வணக்கம். சட்ட மாமேதை பிறந்த நாள் விழாவில் மக்கள் நாயகர் சந்திரன் அவர்கள் வழங்கிய நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணப் பொருட்கள் உடன் பாரத இந்து அனைத்து திருக்கோவில் அறக்கட்டளையினரும் இணைந்து அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ததை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பஞ்சாயத்து வெள்ளங்குளம் பாஜகவின் பட்டியலணி மாவட்ட செயலாளர் திரு வி. சந்திரன் அவர்களுக்கு அறக்கட்டளையினர் சோழவரம் ஒன்றிய தலைவர் பொறுப்பு வழங்கி கோலாகலங்கள். கடந்த 14/4/2024 ஞாயிறன்று டாக்டர் BR Ambedkar அவர்களின் 133வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விச்சூரில் அமைந்த அங்கன்வாடி பள்ளியில் பயிலும் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் பள்ளி நிர்வாகத்திற்கு டேபிள் மற்றும் மகளிருக்கு புடவைகள் பரிசளித்து மகிழ்வித்தனர். நிகழ்ச்சியில் பாரத இந்து அனைத்து திருக்கோவில் அறக்கட்டளை நிறுவனர் திரு கே. சந்தோஷ்குமார் அவர்கள், துணை நிறுவனர் திரு ஆர். குமார் அவர்கள், மாநில தலைவர் சுபஸ்ரீ ஜே. தனுஷ்கோடி அவர்கள், IT link திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள், மாநில செயலாளர் திரு சங்கர் அவர்கள், சோழவரம் ஒன்றிய தலைவர் வெள்ளாங்குளம் வி. சந்திரன் அவர்கள் மற்றும் திருமதி சந்திரன் அவர்கள், அங்கன்வாடி பள்ளி ஆசிரியர் பெருந்தகைகள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அம்பேத்கர் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம அங்கன்வாடியில் உள்ள பால்வாடிக்கு நோட்டு புத்தகங்களும் வழங்கப்படுது, இனிப்பு வகைகளும் வழங்கப்படுது. நம்ம சோழவரம் ஒன்றிய தலைவர் சந்திரன் அவர்களுக்கு நம்ம அமைப்பு சார்பாக ஐடி கார்டும் வழங்கப்பட்டுள்ளன. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் 133வது பிறந்தநாள் முன்னிட்டு வருடந்தோறும் சிறப்பாக கொண்டாடி வருகிறேன். மாணவர்கள் குறிப்பாக இது கரெக்டாக உன்னிப்பாக கவனிங்க. நல்லா படிக்கணும். படிக்கிறது தான் உங்களோட வேலையே, புரியுதுங்களா? நல்லா படிக்கணும். உங்களுக்கு கல்வி தான் ஃபஸ்ட்டு. அந்த கல்வி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா ஒரு கல்வி இல்லாத நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். ஏன்னா படிப்பு எனக்கு ஏது படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எதனா படிக்க சொல்லணும்னா என்னை ஏமாத்துறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு எதனா ஒரு ஏது தெரில, படிக்க தெரில, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் ரொம்ப வேதனைப்படுறேன். ஏன்னு வையேன், அந்த படிப்போட வழின்றது பணம் இருந்தால் முக்கியம் கிடையாது. பணம் சும்மா, படிப்பு இருந்தால் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நம்ம சாதிக்கலாம், என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம். படிப்பு தான் உங்களுக்கு முக்கியம். நல்ல பழக்கத்தை உருவாக்கிங்க. பெற்றவங்களுக்கு நல்ல பையனாக இருங்க, மாணவியாக இருங்க.
உங்களுக்கு என்னோட இது டாக்டர் அம்பேத்கர் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சட்ட மேதை, நம்மளுக்கு ஒரு வழிகாட்டி போய்க்கிறார். அவர் வழியில் நம்ம கொஞ்சம் செயல்படுறது ரொம்ப எனக்கு ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்குது.
மேலும் பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல் எனும் வள்ளுவரின் சொல்லிற்கிணங்க நாட்டின் எதிர்காலம் வருங்கால மாணவர்களின் கைகளில் என்பதை உணர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் வரைவினை நமக்கு பரிசளித்து சென்ற மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாள் விழாவில் நோட்டு புத்தகங்கள், கல்வி உபகரண பொருட்கள், பள்ளிக்கு டேபிள் சேர் வழங்கிய திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் விச்சூர் பஞ்சாயத்து வெள்ளாங்குளம் கிராமம் பாஜகவின் பட்டியலணி மாவட்ட செயலாளர் மக்கள் நாயகர் திரு வி. சந்திரன் அவர்களுக்கும் அவருக்கு சோழவரம் ஒன்றிய தலைவராக பதவி அளித்த பாரத இந்து அனைத்து திருக்கோவில்கள் அறக்கட்டளை அமைப்பினருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். M STAR 7 NEWS செய்திகளுக்காக மகேஷ்.
டாக்டர் அம்பேத்கரின் பொன்மொழி: உழைப்பவன் அடிமை இல்லை, ஊதியம் கொடுப்பவன் கடவுள் இல்லை. சாதிதான் சமூகம் என்றால் வீசுகின்ற காற்றில் விஷம் கலந்து பரவட்டும். டாக்டர் BR அம்பேத்கரின் வழியில். தலித்த காக்க வந்த தாந்த குலத்து தங்கம், தீண்டாம ஒழிக்க பிறந்த சட்டமேத சிங்கம், சிலையானாரு இந்தியாவில் எங்கும். அம்பேத்கர் சொன்னாலே நாடி நரம்பு வாங்கும். அந்த ஜாதி வெறிய ஒதுக்கி பல கொடுமைகளை அடுக்கி, அந்த ஜாதி வெறிய ஒதுக்கி பல கொடுமைகளை அடுக்கி, தாழ்த்தப்பட்ட ஏழைகளை அடிமையான கொழைகளை நீ தானே வீரனாக மாத்தின, சீறி போராடும் சிங்கமாக ஆக்குன. ஐயா நீ தானே வீரனாக மாத்தின, சீறி போராடும் சிங்கமாக ஆக்குன. தலித்த காக்க வந்த தாழ்ந்த குலத்து தங்கம், தீண்டாம ஒழிக்க பிறந்த சட்டமேத சிங்கம்.